செய்யக்கூடிய வழிபாடுகள் எத்துணை இருக்கிறதோ அந்த வணக்க வழிபாடுகள் அனைத்தின் மூலமாகவும் அல்லாஹுவை வணங்குதல் அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய கடமைகளில் சிறந்த கடமை. எவன் இந்த கடமையில் தோற்று விடுகிறானோ, எவன் இந்த கடமையை அல்லாஹ்விற்கு நிகராக சமமாக வணக்க வழிபாடுகளை பிறரை வணக்க வழிபாட்டிலே பிறரை ஆக்கிவிடுகிறானோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மீது சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகிறான். நாளை மறுமையில் அவன் நிரந்தர நரகவாதியாக, ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தர நரகத்திலே கொழுந்து விட்டெறியக்கூடிய நிரந்தர நரக நெருப்பிலே தூக்கி வீசப்படுவான். சுப்ஹானல்லாஹ். இபாதா, வணக்க வழிபாடுகள் எத்தனை இருக்கிறது. பிரார்த்தனையாக இருக்கலாம், சுஜூதாக இருக்கலாம், ருக்குஆக இருக்கலாம், அறுத்து பலியிடக்கூடிய வணக்க வழிபாடாக இருக்கலாம், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுதலாக இருக்கலாம், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளதாக இருக்கலாம். இதுவெல்லாம் ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு மட்டுமே செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள். துஆ, பிரார்த்தனை. அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே கேட்கலாமா? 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 وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. நபியே, என்னுடைய அடிமைகள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நீ சொல், அவர்களுக்கு நெருக்கமாக நான் இருக்கிறேன், அவர்கள் என்னை அழைக்கட்டும். அவர்கள் யாரை அழைக்கட்டும்? என்னிடத்திலே கேட்கட்டும், நான் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறேன். அத்துஆ, பிரார்த்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம். அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே பிரார்த்தனை செய்தால் அது தௌஹீதா? இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அழைக்க கூடாது. தேவைக்கு உதவிக்கு வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய இந்த பிரார்த்தனையை யா அல்லாஹ் என்ற வார்த்தையை தவிர வேறு வார்த்தை துஆவிலே பிரார்த்தனையிலே இருக்கக்கூடாது. இது ஒரு வணக்கம். இதிலே சமூகம் தெளிவாக இருக்கிறது. அறுத்து பலியிடக்கூடிய வணக்க வழிபாடு. அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடலாமா? பலியிடலாமா? வணக்க வழிபாட்டிலே அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடு ஹஜ்ஜுடைய தினத்திலே அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிடுகிறோம். படித்தானே, யாருக்காவதா? நம்முடைய குடும்பத்திற்கு அறுத்து பலியிடுகிறோம். யாருக்காக அந்த அறுத்து பலியிடு? யாருக்காக? அல்லாஹ்விற்காக. அல்லாஹ்விடத்திலே அந்த ரத்தங்களோ அந்த மாமிசங்களோ சென்றடைவதில்லை. அந்த தேவையும் அல்லாஹ்விற்கு கிடையாது. அல்லாஹ் பார்க்கிறான், யாருக்காக செய்கிறாய் இதை? வணக்க வழிபாட்டிலே இபாதா, தௌஹீத், நேர்ச்சை, சுப்ஹானல்லாஹ், உதவி தேடுதல், நம்பிக்கை வைத்தல், அல்லாஹ் நாடினால் தான் நடக்கும். தௌஹீத். அவர் நாடினால் நடந்தது என்று சொன்னால் இணை வைப்பு, ஷிர்க். எத்துணை முஸ்லிம் மக்கள் என்று சொல்லுகிறார்கள், எனக்கு குழந்தையை கொடுத்தவர் அவர், அங்கே சென்றதால் குழந்தை பிறந்தது, அங்கே சென்றதால் குழந்தை வந்தது. கொடுத்தவன் யார்? ஜக்கரியா கேட்டார்கள், யா அல்லாஹ் குழந்தையை கொடு. கேட்டார்களா இல்லையா? என் நரம்புகள் தளர்ந்து விட்டது, என் மனைவியின் வயது முடிந்து விட்டது, யா அல்லாஹ் குழந்தையை கொடு. அல்லாஹ் என்ன சொன்னான்? எப்படி கொடுப்பது ஜக்கரியா, உனக்கு வயதாகி விட்டது, உன் மனைவி தளர்ந்து விட்டாளே, எப்படி கொடுப்பது என்று கேட்டானா? அல்லாஹ்விடத்திலே கேட்டார் ஒரு நபி. அந்த நபியுடைய வழக்கம் இந்த சமூகமும் கடைபிடித்தாக வேண்டும். தேவை என்றால் அல்லாஹ்விடத்திலே கேள். யார் தேவை உனக்கு? அல்லாஹ்விற்கு ஒரு இடைத்தரகர் தேவையா? அல்லாஹ்விற்கு இடையிலே அல்லாஹ்விற்கு செய்திகளை அனுப்புவதற்கு ஒருவர் தேவையா? கேள் அல்லாஹ்விடத்திலே. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டார்கள். அல்லாஹ் கொடுத்தான் குழந்தையை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட குழந்தை வயதான நேரத்திலே கண்ணியத்துக்குரியவர்கள். இந்த வணக்க வழிபாடுகள் எத்துணை வகையில இருக்கிறதோ, சுஜூத் அல்லாஹ் ஒருவனுக்கு முன்னால் மட்டும்தான் நம்முடைய சிரம் தாழ்த்தப்பட வேண்டும். வேறு எதற்கு முன்னாலும் நம்முடைய சிரத்தை தாழ்த்தக் கூடாது. தாழ்த்தினால் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டான்.
சுப்ஹானல்லாஹ். என்ன சொல்கிறோம் துஆவிலே? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் அழைக்கிறோம். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் அழைக்கிறோம், உன்னிடத்திலேயே. என்ன சொல்லிட்டோம்? ஃபுல்லா ஒப்படைச்சாச்சு. யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே உதவியும் தேடுகிறோம். தௌஹீத். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அஷ்ஷிர்கு ஃபில் இபாதா, வணக்க வழிபாட்டிலே இணை வைப்பு. எப்போது அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய பிரார்த்தனையை பிறரிடத்திலே கேட்டுவிட்டால், அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நேர்ச்சை, பலியிடுதல், சுஜூத், இதை பிறருக்கு செய்துவிட்டால் ஷிர்க், இணை வைப்பு. அது அதை செய்பவன் தொழுபவனாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே அவன் அல்லாஹ்விற்கு இணை வைத்தவன் தான் என்பதில் தெளிவாக இந்த சமூகம் இருக்கிறது ஓரளவு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆனால் இன்னொன்று இணை வைப்பும் இருக்கிறது என்பதை இந்த சமூகம் மறந்துவிட்டது. இந்த தௌஹீதை தங்களிடத்திலே நிலைநாட்டுவதை இந்த சமூகம் மறந்து இந்த பூமிகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அஷ்ஷிர்கு ஃபித் தாஆ, அஷ்ஷிர்கு ஃபித் தாஆ, கட்டுப்படுவதிலேயே கட்டுப்படுதல், சிரம்பணிதல், அவனுடைய கட்டளையை ஏற்று நடத்தல். இதிலே பிறரை ஒருவன் கூட்டாக்கி விட்டால், இதிலே பிறருடைய கட்டளையை ஒருவன் ஏற்று வாழ்ந்து விட்டால் அவன் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வ இன்ன ஷயாத்தீன் லயூஹூன இலா அவ்லியாஇஹிம் லியுஜாதிலூக்கும் வ இன் தஅதுமூஹும் இன்னக்கும் லமுஷ்ரிகூன். இந்த ஷைத்தான்கள் என்ன சொல்கிறான் அல்லாஹ்? இந்த ஷைத்தான்கள் தங்களுடைய இறை நேசர்களுக்கு செய்தி அனுப்புகிறான். யாருங்க ஷைத்தானுக்கு க்ளோஸ்? ரொம்ப யூத நஸ்ரானிகள். செய்தி அனுப்புகிறான், நீங்கள் சென்று அந்த முஸ்லிம்களிடத்திலே வாக்குவாதம் செய்யுங்கள், முஸ்லிம்களிடத்திலே சென்று வாக்குவாதம், லியுஜாதிலூக்கும் சொல்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்படி அந்த ஷைத்தான் வந்து உங்களிடத்தில் வாக்குவாதம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளையை விட்டு நீங்கள் அவர்களுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு விட்டால் நீங்கள் எல்லாம் மூமின்கள், நீங்கள் எல்லாம் முஸ்லிம்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானா? இன்னக்கும் லமுஷ்ரிகூன், நீங்களும் அவர்களை போன்ற வழிகட்ட முஷ்ரிக்குகள் தான். முஷ்ரிக்னா என்னங்க? அல்லாஹ்விற்கு இணை வைத்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யப்ன ஆதம் இன்னக லகீதனி பிகுராபில் அர்தி கதாயா ثم لقيتني لا تشرك بالله شيئا لأتيتك بقراب الأرض مغفرة. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்லுவதாக, ஆதமின் மகனே, மறுமையிலே நீ வருகிறாய் உலகம் முழுவதும் பாவங்களை சுமந்தவனாக. எது எதுவரை பாவம்? உலகம் முழுவதும் பாவங்களை சுமந்தவனாக. அந்த பாவத்திலே எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் இல்லை என்றால், அல்லாஹ்விற்கு ஷிர்க்குடைய பாவம் இல்லை என்றால், நீ சுமந்து வந்த உலகம் முழுவதும் முழு உலகம் முழுவதும் உள்ள அந்த பாவங்களை உனக்கு நன்மையாக்கி நான் தந்து விடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நம்ம நமக்கு என்ன ஷிர்கு? கோயிலுக்கு போறதாங்க ஷிர்கு. சிலைகளை முஸ்லிம்கள் கும்பிட மாட்டாங்களே, கும்பிட்டா ஷிர்கு. தெரிஞ்சு வச்சிருக்கோமா இல்லையா? அல்லாட்ட கேட்காம ஒரு சிலை இடத்துல போய் கேட்டா ஷிர்கு. தெரிஞ்சு வச்சிருக்கோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய கட்டளையை ஒன்று வரும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளையை விட்டு விட்டு பிறரின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டால் அதுவும் ஷிர்குதான். அதை செய்தால் அத்துணை பாவங்களும் அழிக்கப்படும். அவனுடைய தொழுகை அழிக்கப்படும், அவனுடைய நோன்பு அழிக்கப்படும், அவனுடைய ஹஜ் அழிக்கப்படும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். யார் சொல்லுகிறான்? அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே, தூதரே, லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக். நபியே, நேரா பேசுறான் அல்லாஹ் வஹீயின் மூலமாக, நீ இணை வைத்தாலும் நீர் இணை வைத்தாலும் உன்னுடைய அமல்களையும் நாசமாக்கி விடுவேன். இவ்வளவு பெரிய எச்சரிக்கை பாருங்கள். நரகத்திலே எரிந்து விடுவேன் நபியே.
அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே. அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று பார்க்கிறோம் முஸ்லிம் சமூகத்தை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள். ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், யுஸ்பிஹு முஃமினா வயும்ஷி காஃபிரா வயும்சி முஃமினா வயுஸ்பிஹு காஃபிரா. காலையிலே மூமினாக இருப்பான். காலையிலே யாராக இருப்பான்? மூமினாக இருப்பான். மாலையிலே காஃபிராகி விடுவான். மாலையிலே ஏதாகி விடுவான்? காஃபிராகி விடுவான். மாலையிலே மூமினாக இருப்பான், காலையிலே காஃபிராகி விடுவான். அல்லாஹ்வுடைய தூதரை என்ன சொல்கிறீர்கள்? எப்படி இந்த நிலைமை ஏற்படும்? காலையிலே மூமினாக இருந்தால் மாலையிலே காஃபிராகி விடுவான். அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன ஆகும்? ஏன் இந்த நிலைமை? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தீனை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விற்று விடுவார்கள், விலை பேசி விடுவார்கள் பிறரிடத்திலே. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முக்கியமான செய்தியை சொல்லப் போகிறேன். கவனமாக உங்களுடைய சிந்தனைகளை கொடுங்கள் கொஞ்சம். இன்று முஸ்லிம் சமூகத்திலே இந்த ஒரு இணை வைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இது இணை வைப்பா இல்லையா என்று கூட தெரியாமல், என்ன தெரியுமா, இன்று சில பள்ளிக்கூடங்களிலே, சில கல்லூரிகளிலே தொழுவதற்கு அனுமதி கிடையாது, நோன்பு வைப்பதற்கு அனுமதி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய சுன்னாவாகிய முகத்திலே தாடியை வளர்ப்பதற்கு அனுமதி கிடையாது. அனுமதி இருந்தாலும் நம்ம சமூகத்திலே யார் வைக்கப் போகிறோம்? அனுமதி இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை யார் செய்ய போகிறோம்? இருந்தாலும் அனுமதி கிடையாது. பெண்களாக இருந்தால், முஸ்லிம் பெண்களாக இருந்தால் ஹிஜாப் அணிய அனுமதி கிடையாது. எங்கே முஸ்லிம் பெண்கள் கல்லூரிகளிலே ஹிஜாப் அணிகிறார்கள் என்ற கேள்வியை கேட்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் சில கல்லூரிகளிலே அனுமதி இல்லை. இருக்கிறதா இல்லையா? இல்லாததை சொல்கிறேனா? இல்லாததை சொல்கிறேனா? இருக்கிறதா இல்லையா? இருக்கிறதா இல்லையா? இருக்கிறதா இல்லையா? தொழுகை இல்லை, ஜும்மா தொழுகை நடத்த அனுமதி கிடையாது, தாடி வைப்பதற்கு அனுமதி கிடையாது, கல்லூரிகளிலே ஹிஜாபை அணிந்து ஒரு பெண் படிக்க அனுமதி கிடையாது. ஆனால் இன்று முஸ்லிம் சமூகத்துடைய பிள்ளைகள் அந்த கல்லூரிகளிலே படிக்கிறார்களா இல்லையா? படிக்கிறார்களா இல்லையா? அந்த கல்லூரிகளிலே அல்லாஹுடைய அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட தொழுகை கடமை என்று தெரிந்தும், அதை விடுபவன் காஃபிர் என்று அறிந்தும், தொழுகையை வேண்டும் என்று விடுபவன் அல்லாஹ்வை மறுத்த காஃபிராகிவிட்டான் என்பதை அறிந்தும் கூட அந்த முஸ்லிம் கல்லூரிகள், அந்த கல்லூரிகளிலே இன்று முஸ்லிம் பிள்ளைகள் சேர்ந்து படிக்கிறார்களா இல்லையா? இது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? இணை வைப்பு. இது அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய ஷிர்க். ஏன் அல்லாஹ்வுடைய கட்டளை தொழுகை நிலைநாட்டு, தொழுகையை நிலைநாட்டு, அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளையை இன்று கல்லூரியின் கட்டளை, நிர்வாகத்தின் கட்டளை, தொழுகைதானங்க விடுங்க, நீ அப்புறம் தொழுதுக்கோப்பா, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் எங்கேயாவது ஃப்ரீ இருந்தா தொழுதுக்க, ஜும்மா தானே, கல்லூரியில் அனுமதி இல்லையா படிச்சுக்க, ஹிஜாபு தானே அணிய அனுமதி இல்லையா படிச்சுக்க. சுப்ஹானல்லாஹ். உங்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ்வுடைய சட்டங்களை விலைக்கு விற்குமாறு நீங்கள் செய்தால் நாளை மறுமையிலே எந்த கூட்டத்தில் நிறுத்தப்படுவோம் அல்லாஹ்விற்கு முன்னால் என்பதை ஒவ்வொருவரும் முடிவு செய்து கொள்ளட்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்துவதில் உலகத்தின் ஆட்சியாளர்களுக்கோ உலகத்தின் நிர்வாகத்திற்கோ எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த கடமையும் இல்லை அல்லாஹ்வுடைய தீனிலே. அப்படி ஒருவேளை உலகத்திலே அல்லாஹ்வுடைய சட்டத்தை செயல்படுத்துவதற்கு தடை என்றால் அங்கே ஒரு முஸ்லிம் வாழலாமா? வாழலாமா? அந்த சட்டத்தை எதிர்த்து ஜிஹாது செய்து மரணிப்பது கடமை அவனுக்கு. இன்னைக்கு முஸ்லிம் கல்லூரிகள் இல்லையோ, முஸ்லிம் பள்ளிக்கூடங்கள் இல்லையோ? இந்த நாட்டில் அப்படி ஒரு தடை சட்டம் இருக்கோ? எந்த கல்லூரியில போனாலும் தொழுவ கூடாதுன்னு சொல்லி, எந்த கல்லூரியில போனாலும் சும்மா நடத்தக்கூடாது சட்டம் இருக்கோ? எந்த கல்லூரியில போனாலும் ஹிஜாப் அணியக்கூடாது சட்டம் இருக்கோ இந்த நாட்டுல? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அருள் செய்திருக்கிறான் நமக்கு. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தீன் தானே, தொழுகை தானே, தாடி தானே, ஹிஜாபு தானே, விட்டால் என்ன? யா ரப்பி சல்லிம், யா ரப்பி சல்லிம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளையான அல்லாஹ்விற்கு மட்டுமே கட்டுப்பட வேண்டும். கட்டளைகள் என்றால் குர்ஆன் சுன்னாதான். எதை அல்லாஹ் சொன்னானோ, எதை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ அதுதான் ஒரு மூமினின் வாழ்க்கை, ஒரு மூமினின் நோக்கம். அதற்கு மாற்றமாக எந்த கட்டளைகள் வந்தாலும் அதற்கு மூமின், ஒரு முஸ்லிம் சிரம் தாழ்த்த மாட்டான், பணிய மாட்டான். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலே ஒரு நிகழ்ச்சி நடந்தது, பெருமிதமாக இருக்கிறது. சமூகத்தில் சில மனிதர்களை பார்க்கும் பொழுது உள்ளத்திலே தைரியம் வருகிறது, அல்லாஹ்வுடைய உதவி விரைவில் வரும் என்பது. இன்ஷா அல்லாஹ் வரும். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியிலே ஒரு வழக்கம் இருக்கிறது. அங்கே பரிசு பெற வேண்டும் என்றால் அங்கே அந்த பல்கலைக்கழகத்திலே கோர்ஸ் கோர்ஸ் கோர்ஸை முடித்த சர்டிபிகேட்டை பெற வேண்டும் என்றால் அந்த நாட்டுடைய இளவரசியோ இளவரசனோ வருவார்கள். அவர்களுக்கு முன்னால் சிரம் தாழ்த்திதான், அவர்களுக்கு முன்னால் தலையை குனிந்துதான் அவர்கள் தரக்கூடிய அந்த பட்டத்தை வாங்க வேண்டும். ஒரு மூமின் செல்கிறார் அந்த மேடையிலே. யார் செல்கிறார்? ஒரு முஸ்லிம் செல்லுகிறார். நாட்டுடைய சட்டம், பல்கலைக்கழகத்தின் சட்டம், இலங்கையைச் சேர்ந்த அந்த மூமின் நிற்கிறார். சிரம் தாழ்த்தாமல் சிரம் பணியாமல் நெஞ்சை நிமிர்த்துக் கொண்டு அவள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். ஓடி வருகிறார்கள். ஏன் இவர் இப்படி செய்கிறார்? சொன்னார், நான் முஸ்லிம். யார் நான்? முஸ்லிம். நான் இப்படி சிரம் தாழ்த்தினேன், எனக்கு பட்டம் வேண்டும் என்றால் என் ரப்பை தவிர வேறு யாருக்கும் சிரத்தை நான் தாழ்த்த மாட்டேன். இந்த பட்டம் எனக்கு தேவை இல்லை. அப்படி சிரம் தாழ்த்தி தான் பெற வேண்டும் என்றால் உறுதி, கொள்கையிலே உறுதி, அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய கடமையிலே உறுதி. இஸ்திகாமா. இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு. அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று அதிலே உறுதியாக இரு. எந்த சோதனைகள் வந்தாலும் என்ன சிரமம் வந்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதில் உறுதியாக இரு. அந்த ராணி, அந்த இளவரசி அப்படியா என்று கையிலே பட்டத்தை குனித்து அனுப்புகிறார். அல்லாஹ் உதவி செய்தான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. யார் நம்முடைய பாதையிலே முயற்சி செய்கிறார்களோ, நம்முடைய மார்க்க சட்டங்களை செயல்படுத்துவதிலே ஜிஹாத் செய்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களின் வழிகளை திறந்து வைப்பான். ஆம், கண்ணுக்கு கண்ணியத்துக்குரியவர்களே, ஜிஹாத் செய்யுங்கள், போராடுங்கள். இன்றும் சில கல்லு கல்லூரிகளிலே, பள்ளிக்கூடங்களிலே, அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், ஹிஜாப் அணிய மறுக்கப்படுகிறது. உண்மையா இல்லையா? ஹிஜாபை தடை செய்யப்படுகிறது. ஹிஜாப் அணிந்த ஆண்கள் பெண்கள் இருக்கக்கூடிய இடத்திலே கலந்து படிக்கலாம் என்று அனுமதி கொடுக்கப்படுகிறது. ஆனால் நம்முடைய பெற்றோர்களுக்கு கவலை கிடையாது. நம்முடைய ஊரின் ஜமாத்தார்களுக்கு இல்ல இருக்கலாம், இன்ஷா அல்லாஹ் அந்த முயற்சி இருக்கலாம். எல்லா ஊர்களையும் குறை சொல்லவில்லை, இந்த ஊரை பற்றி நிலைமை தெரியாது. எத்தனையோ ஜமாத்தார்கள் அரசாங்கத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் பள்ளிக்கூடங்களிலே ஹிஜாப் மறுக்கப்படுகிறது, அனுமதி அளியுங்கள் என்று. ஆனால் இன்று அந்த உணர்வே இல்லாமல் இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்களிலே தடை இருந்தும் அதற்கான முயற்சி இருந்தும் முயற்சி நடந்தால் அல்லாஹ் உதவி செய்வான். யாருடைய கல்வையும் அல்லாஹ் மாற்றுவான். ஏன்? அல்லாஹ்விடத்திலே உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை உள்ளங்களுடைய பிடியும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. யாரையும் யாருக்கும் மாற்றுவான். மூமின்களுக்கு எதிராக காபிர்களையும் மாற்றுவான். மூமின்களுக்கு உதவி செய்யும்படி காபிர்களையும் அல்லாஹ் மாற்றுவான். ஜிஹாது செய்யுங்கள், போராடுங்கள். எங்கே அந்த கட்டளை தடுக்கப்படுகிறதோ, அல்லாஹ்வுடைய சட்டத்தை செயல்படுத்த அனுமதி மறுக்கப்படுகிறதோ, அங்கே சென்று படிப்பதையோ.